காலபுருஷனுக்கு பத்துக்கும் பதினொன்று கூடிய சனீஸ்வர பகவான் பானுமைந்தன் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் கால யோகத்தை கால நிர்ணயத்தை பண்ணக்கூடிய ராஜயோக கிரகமாக இருக்கின்றார். இப்படிப்பட்ட பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் risapalaknam என்று சொல்லக்கூடிய அந்த ரிதபனமனுக்கு ராஜ யோகாதிபதியாய் இருக்கின்றார். ஒரு கோணத்துக்கும் ஒரு கேந்திரத்துக்கும் அதிபதியாகிறார், தர்மகர்மாதிபதியாக இருக்கின்றார். இப்படிப்பட்ட தர்மகர்மாதிபதியாக சனீஸ்வர பகவான் risapalaknamத்துக்கு இந்த சனி நட்சத்திரமான உத்திரட்டாதி, பூஷம், அனுஷம் நட்சத்திரத்தை பெற்றவர்களாலும் எட்டாம் தேதி பதினேழாம் தேதி இருபத்தி ஆறு பிறந்த நண்பர்களாலும் மகர் லக்கணம் மகர் ராசி, கும்பலக்கணம் கும்பராசி போன்ற அன்பர்களாலும் இந்த ரிஷபலக்கணக்காரர் வாழ்க்கையில் பெருமிடத்தை பிடித்து விடுவார்கள். மேலும் சனி கோரையில் பிறந்தவர்களாலும் சனிக்கிழமை பிறந்த அன்பர்களாலும் நண்பர்களாலும் இந்த ரிஷபலக்கணக்காரர்கள் வாழ்க்கையின் அதி உச்சத்துக்கு வந்துவிடுவார்கள். இவர்கள் இந்த ரிஷபலக்கணக்காரர்கள் தினந்தோறும் ஒரு எள்ளுருண்டை சாப்பிட்டு வரும்பொழுது யோகம் விருத்தியாகும். அடிக்கடி இவர்கள் வாழ்வில் வருடத்துக்கு நான்கு முறையாவது திருநள்ளாறு கஷேத்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த சனீஸ்வர பகவானுடைய மிகப்பெரிய ராஜயோக ஸ்தலம் என்று அழைக்கப்படும் அந்த காரைக்கால் சென்று அங்கே காரைக்கால் அந்த அருகிலுள்ள இந்த திருநள்ளாறு சனீஸ்வர பகவானை வழிபட்டு வரும் பொழுது, நீராடி வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் மங்கள யோகமும் பொன்னாபரண யோகம் மண்ணாபரண யோகம் கிடைத்து மிகப்பெரிய சூட்சமம் படைத்த ராஜாவாக இவர்கள் வருவது உண்மை. அந்த இடத்தில் இவர்கள் சென்று வரும்போது இந்த ரிஷபலக்கணக்காரர்கள் இந்த சனீஸ்வர பகவானை பானமைந்த துதிய மனதார சொல்லி இந்த பதினாறு கருங்குவளை மலர்களை வைத்து வழிபட்டு பொழுது யோகம் விருத்தியாகும். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவென்றே சாக நேரே, சச்சரவென்றே சாக நேரே இச்சகம் வாழ இன்னருள் தாதாம், இச்சகம் வாழ இன்னருள் தாத்தாம். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய் என்று இந்த சனீஸ்வர ராஜ யோகத்தை பெற்ற இந்த ரிஷபலக்கணக்காரர்கள் சனீஸ்வர பகவானை அடிக்கடி துதித்து மனதார வேண்டிக் கொண்டு வரும் பொழுதெல்லாம் இந்த திருநள்ளாறு சனீஸ்வரவால் பணயோகம், பதவியோகம், செல்வாக்கு இது மிகப்பெரிய தனவந்தரா இவர்களை இந்த ரிஷபலக்கணக்காரர்களை விரைவில் வர வைப்பது உண்மை, உண்மை, உண்மை.